நடுவர் அவர்களே, இன்னைக்கு ரொம்ப அருமையான தலைப்பு கொடுத்தீங்க, ரொம்ப அற்புதமான தலைப்பு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமான தலைப்பு கொடுத்துருக்காரு.
ம்
ஆமா, என்ன தலைப்பு கொடுத்தீங்க?
ச சமு திரை இசை பாடல்கள் சமுதாயத்தை சீர்படுத்துகிறதா அல்லது சீரழிக்கிறதா? அது கவி கவியரசர் கண்ணதாசன் எல்லை.
இதானக்கா தலைப்பு, இதான தலைப்பு. அன்னைக்கு இருக்கிற பாட்டா இன்னைக்கு இருக்கிற பாட்டா எது சமுதாயத்தை சீர்படுத்துச்சு? இதான தலைப்பு. என்னத்துக்கு நீங்க மூணு பேரும் அம்மா பேச்சு பேசுறீங்க? யாரு ஓட்டுற விழிச்ச வாயினான்னா மாடு மச்சானு கூப்பிடுமா, அப்படி இருக்கு அவங்க மூணு பேரும் பேசுனது. அந்த காலத்து பாடல்கள் தான் இந்த சமுதாயத்தை சீர்திருத்தியது. இந்த காலத்து இருக்கிற பாட்டெல்லாம் கெட்டு குட்டிச்சோரா ஆக்கிடுது. இங்க காதல் பாட்டு சரியில்லை, காதல் பாட்டு சரியில்லை. தான் எங்க அக்கா வந்தாங்க. எங்க அக்காவோட குரலுக்கு நான் அடிமை. ஆனா அதுக்காகலாம் அவங்க பாடின பாட்டெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. சிட்டுக்குருவி, ஐயா வாசிக்கூடாது, வாத்தியம் கெட்டு போயிடும். சிட்டுக்குருவி முத்தம், சிட்டுக்குருவிலாம் பறந்து போயிடுச்சுங்க. இதுல வேற இன்னொரு பாட்டு, முத்தம் தர ஏத்த இடம் முகத்துல எந்த இடம். இந்த பாட்டுல என்ன தப்பு?
ஏமா இது என்ன பாட்டாமா இது?
நடுவர் அவர்களே, அவங்க என்ன கேட்டாங்க? மூஞ்சி என்ன முந்நூறு ஏக்கராவா கொடுத்துட்டு போயாண்ட. அது கிடையாது நடுவர் அவர்களே, அது திருவள்ளுவருடைய குரலுக்கு இலக்கணமான பாட்டு. அது திருவள்ளுவர் என்ன சொன்னாரு?
இந்த பாட்டு திருக்குறளுக்கு இலக்கணம்.
ஆமா, மோப்ப குழையும் மனுச்ச முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்துன்னு சொன்னார். அதாவது வரக்கூடிய விருந்தினர், வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை கொஞ்சம் லேசா முகம் வாடி பார்த்தாலும் அவங்க அனுச்சம் பூ மாதிரி அப்படியே சுருங்கி போயிடுவாங்களாம். அப்படிதான் அவளுடைய காதலியோட முகம் முந்து பார்த்தாலே வாடி போற முகமாச்சேமா, என் நார வாய் வச்சு நான் உனக்கு முத்தம் கொடுத்து எங்கம்மா கெடுக்கிறதுன்னு பர்மிஷன் கேட்கிற நடுவர். என்ன பாட்டு எப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
ஆ ஆனால் இந்த பாட்டுக்கு இதான் அர்த்தம்.
இதுல வேற ஐயா வந்து, ஆமா
இந்த எழுதுனவனுக்கே தெரியாது.
நடுவர் அவர்களே, இது கூட பரவாயில்ல, ஐயா வந்தார், நல்லா பாடினீங்க ஐயா, நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா ஐயா பாடினாருங்க அன்னைக்கு ஒரு கூட்டத்துல, அந்த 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 பீச் கலர் சட்டை போட்டிருக்கான் பாருங்க அந்த பையன், அவன மாதிரி பாட்டும் நானே பாவமும் நானே பாடணும். அதுக்கு அந்த பையன் சொன்னா, சார் பாட்டு மட்டும்தான் நீங்க, பாவம் நாங்க சார், இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்கணும் சார்னு சொல்லிட்டான். ஏன்னா இந்த காலத்துல காதல் பாட்டை எப்படி தெரியுமா நடுவர் அவர்களை கொடுக்கணும்? இந்த காலத்து காதல் சரியில்லை, இந்த காலத்து காதல் சரியில்லை. பல்லு இருக்கிறவன் பரோட்டா சாப்பிட்றான், வாய் இருக்கிறவன் வஞ்சர மீன் சாப்பிட்றான். உங்களுக்கு என்னங்க எவ்வளவு தெரியுமா காதல் பாட்டை சொல்லணும் சார்?
ஐயா உங்களால் முடியலன்னா அசை போட்டாவது பாருங்களேன்.
அதுவும் அதை விட்டுட்டு காதல் சரியில்லை காதல் சரியில்லை. நடுவர் அவர்களை காதல் கவிதையை ஏன் அவங்க மட்டும்தான் சொல்லுவாங்களா? எருமைன்னு என்ன சொல்லிட்டான், எருமைன்னு என்ன சொல்லிட்டான், உடுங்க தெரியாம சொல்லிட்டான் அந்த பையன். காதல் கவிதை எப்படி தெரியுமா சார் எழுதணும்? ஒரு பையன் எழுதலாம். இப்ப நம்மளுக்கு சாதாரணமா வீட்டுல விக்கல் எடுத்துச்சுன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? யாரோ ஒண்ணு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு ஒருத்த கவிதை எழுதினா சார், நூறு முறை விக்கல் வந்த போதும் தண்ணீர் குடிக்க முடியாமல் தவிக்கிறேன், எங்கே நீ என்னை நினைப்பதை நிறுத்தி விடுவாயோ என்று. இப்படி எழுதுனா சார் கவிதை. கேட்கும் போதே எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் எப்படி ஐயா அப்படி சிரிக்கிறார் பாருங்க. உண்மையாங்க காதெல்லாம் அப்படி சந்தோஷத்தை கொடுக்கணுங்க. அதை விட்டுட்டு சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து, சிட்டுக்குருவிட்ட ஏங்க அப்ப சொல்றீங்க?
லவ் பண்ற பொண்ணுகிட்ட சொல்லுங்க, லவ் பண்ற பையன்கிட்ட சொல்லுங்க, சிட்டி குறிகிட்ட சொல்லக்கூடாது. எப்படி தெரியுமாங்க பாட்டு கொடுக்கணும்? இன்னைக்கு நம்முடைய உடலால் நம்மை விட்டு பிரிந்தாலும் கூட உள்ளத்தால் நம்மோடு இணைந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய படத்துல ஒரு பாட்டு வந்துச்சு சார். எல்லாருக்கும் அவர் ஆக்ஷன் ஹீரோவா பிடிக்கும், ஆனா எனக்கு அவர் பண்ற அந்த ரொமான்டிக் ஹீரோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். இன்னைக்கு வரைக்கும் காதல் ஏக்கத்தை இது மாதிரி எந்த பாட்டு வரிகளும் சொன்னதே கிடையாது சார், அந்த காலத்திலையும் சரி. ஆனால் ஒரு காதலியுடைய ஏக்கம் எப்படி இருக்கும்னு சொன்னது அந்த கேப்டன் ஐயா அவர்களுடைய பாட்டுல. எப்படி தெரியுமா சொன்னாங்க? ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுதுன்னு சொன்ன சார். ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளம் வாடுது, ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக்கொடி நான் தானையா. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக்கொடி நான் தானையா. தத்தித்தவழும் தங்கச்சிமிழான், பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழான், முத்தம் தர நித்தம் வர நட்சத்திரம், யாரோடு எங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்க மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா, ராசாவே உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது அப்படின்னு கொடுத்தோம் நடுவர் அவர்களே.
Monitor monitor volume monitor volume கொடுங்க, மானிட்டர் வால்யூம்.
இதை விட காதல் ஏக்கத்தை என்னங்க சொல்லிட முடியும்? அந்த காலத்து நாங்க பாட்டு கொடுத்தோம், குடும்பத்துக்கு பாட்டு கொடுத்தோம். நீங்க கூட ஒரு பாட்டை சொன்னீங்க ஐயா, கட்டிக்கிட முன்னே நம்ம ஒத்திகைய பார்க்கணுண்டி, கத்துக்கடி மாமன் கிட்ட அத்தனை ஒத்துப்படி. இந்த பாட்டை தவறுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இது ஒரு பண்பாடு மிக்க பாட்டு. ம் நடுவர் அவர்களே உண்மைதான், நீங்க சொன்ன வரி தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
அந்த பையன் என்ன சொல்றான்? கட்டிக்கிட்ட முன்னே நம்ம ஒத்திகைய, no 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 only lyrics.
ஆ இது மாதிரி பாட்டுக்கு கேட்காமலே அடிப்பார் இவரு.
அப்படி என்ஜாய்மெண்டா இருக்கு.
அவ்வளவு ஆர்வம், நுட்பம்.
நடுவர் அவர்களே, கட்டிக்கிட முன்னே நம்ம ஒத்திகைய பார்க்கணுண்டி, கத்துக்கடி மாமா கிட்ட அத்தனையும் அத்தப்படி, விடமாட்ட பொண்ணே நானே உன்னை பிச்சு தின்ன போறேன்னு பையன் சொல்றான். பையன் அவசரப்படுறான். அதுக்கு பண்பாடு மிக்க தமிழ்நாட்டு பொண்ணு என்ன சொல்றா? என்ன சொல்றா? பாட்டு முதல் வரைய மட்டும் கேட்டுட்டு வந்து குத்தம் சொல்லக்கூடாது. அந்த பொண்ணு என்ன சொல்லுது? இந்த பாரியா, அவசரப்படாத, கட்டிக்கிட்ட முன்னே நம்ம ஒத்தி கைய பார்க்கணுண்டி, கத்துக்கட்டி மாமா கிட்ட அத்தனையும் அத்துப்படி, விட மாட்டேன் பொண்ணே நானே உன்னை பிச்சு தின்ன போறேன் நானே, ஒதுங்கி போட்டா தள்ளி நான் முள்ளி இருக்கும் கள்ளி, என்ன தொட்டு புட்டா அங்க இங்க குத்தி வைப்பேனே, அடிக்கிறிய சொல்லி அரசைசு கிள்ளி, என் கிட்ட வந்தா வாழ ஒட்ட நறுக்கிடுவேனே. அவன் என்ன சொல்றா, நான் தமிழ்நாட்டு பொண்ணு, நான் முள்ளு இருக்கும் கள்ளி, என்கிட்ட வந்தா வாழை ஒட்ட நறுக்கிடுவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் கிட்ட வாடான்னு சொன்ன பண்பாடு மிக்க பாட்டு எங்க புது பாட்டு நடுவர் அவர்களே.
இந்த பாடலை ஒத்தி நில்லுடான்னு அடுத்த வரியை பாடுறது நீ ஒரு ஆள் தான். இந்த பாட்டை பாடுறவன் எவனோ அதை முதல் வரியை தான் பாடுறானே தவிர இதை தொடவே மாட்டான்.
தொட மாட்டாங்க. ஏன் ஏன் அதுக்கு காரணம் யாரு? தான் இந்த மூணு பேரு. எல்லாம் பாட்டு ரெண்டு வரியா பார்த்துட்டு இந்த பாட்டு நல்லா இல்லை, இந்த பாட்டு நல்லா இல்லை. ஏங்க, ஒரு கோவில் திருவிழால, அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையாமை இல்லாத வாழ்க்கையில ஐயா மாதிரி பாருங்க உங்க பாட்டு பட்டிமன்றத்தை கேட்க வந்திருக்காரு. இது மாதிரி கோவில் திருவிழால என்னங்க பாட்டு கொடுக்கணும், என்ன பாட்டு கொடுக்கணும்? இந்த ஐயா மாதிரி ஒருத்தர் பாடினாருங்க பாட்டு அன்னைக்கு, மேயாதமான் மேயாதமான் மேயாத மே மேயில இல்ல விட்டுருணுமா இல்லையா? அது விட்டு மேயாதமான் மேயாதமான் என்னங்க பாட்டு?
எம்மா, அது கந்த முருகப்பெருமானுடைய வாழ்க்கை வரலாறு. வள்ளி நாச்சியாரை கல்யாணம் பண்ணுறதுக்காக அவர் நடத்திய ஒரு நாடகம் காயாத கடகத்தை சங்கரதாஸ் சுவாமி சங்கரதாஸ் சுவாமிகள் அந்த பாடலை ஏற்றி நாடக மேடையில் பாடினார். அது வந்து இசை நுட்பம். அது மாதிரி பாடுறதுக்கு இனி ஒருத்தவன் பிறக்கணும்.
ஐயா நான் பாட்டை குத்த சொல்லல, இப்ப கூட நான் அதை ஒத்துக்கிறேன். இது மாதிரி
அந்த அந்த நேரத்தில் அந்த வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்காக அந்த மான் எப்படிப்பட்ட மான், புல் மேயுமா, தலை சாயுமா, பாயுமா, இப்படிலாம் வள்ளி கேட்கும், வள்ளி கேட்கும். அதுக்கு முருகப்பெருமான் இது தலையும் பாயாது சாயாது புல் மேயாது அப்படின்ட்டு கடைசியில் ஒரு வரி சொல்லுவார்.
சொல்லுங்க ஐயா.
ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு இந்த இந்த ராகத்தை எடுத்து நீ இது இது மேயாத மானுன்னு எடுத்து கொடுத்ததால நான் சொல்கிறேன், முருகப்பெருமானுடைய சன்னிதானம் இதுதான். வள்ளி திருமண நாடகத்திலேயே இந்த பாடல் தான் கடைசி வரி. இந்த புல் இந்த மான் புல் மேயுமா தலை சாயுமான்னு கேட்கறதுக்கு டிஆர் மகாலிங்கம் கொடுத்தார். சாயாத கொம்புரல் இருந்தாலும் சாயாத சாயாத கொம்புரல் இருந்தாலும் அது தலை நிமிர்ந்து பாயாத மா ஆ ஆ ஆ மான்வார கண்டதுண்டோ, ஒரு மான்மார கண்டதுண்டோ. இப்ப எங்க ஞானசேகர் அண்ணனும் வேலுசாமி ஐயாவும் ஒரு ஐம்பதினாயிரம் நாடகம் போடுற செலவு மிச்சம். ஆனா இது நாடக பாடல், உயிர் போகும் உயிர் வரும். அது வள்ளி செய்த திருமணத்திற்காக அந்த பாட்டுமா.
நடுவர் அவர்களே, நான் ஏன் இந்த பாட்டை குத்த சொன்னேன், ஏன் சொன்னேன்? நான் அப்படி சொன்னா நீங்க இந்த பாட்டை எப்படி பாடுவீங்கன்றதுனால தான் நடுவர் அவர்களே சொன்னேன். மற்றபடி எனக்கு மற்றவங்களை குத்த சொல்லல எனக்கு பழக்கமே இல்லைக்கா, எனக்கு தெரியாது.
அதான் அப்பனை பத்தி மகளுக்கு நல்லா தெரியுது.
ஆமா நடுவர் அவர்களே, ஏன்னா எனக்கு மற்றவங்களை குறை சொல்லி பேச தெரியாதுக்கா, உண்மையா தெரியாது. மற்றவங்களை பத்தி நான் குறை சொல்ல மாட்டேன். நடுவர் அவர்களே, கணவன் மனைவிக்கு நாங்கள் பாட்டு கொடுக்கலன்னு சொன்னீங்க. ஏன்னா இன்னைக்கு குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை இருக்கு சார். அப்படிதான் இன்னைக்கு இப்போ போன ஜல்லிக்கட்டு போச்சு இல்லக்கா, பொங்கல் அப்போ ஒரு புருஷனை பொண்டாட்டி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த அண்ணன் வாய் வச்சு சும்மா இருக்கலாமா? ஐ மாட்டை அப்படி புடி, மாட்டை இப்படி இப்படி இந்த அக்கா கோவம் வந்துச்சு. யோ இங்க வயசை விடல் விடுறதுக்கு ஜல்லிக்கட்டுல மாட்டை அடக்கலான்னு. அதுக்கு அந்த அண்ணன் சொன்னார், சும்மா ரெடி, கட்டினதே என்னால் அடக்க முடியல, கட்டாத்த நாயங்கடி அடக்குறதுன்னு கேட்கிறார். ஆனா இப்படியெல்லாம் சொன்னாலும் அந்த கணவன் மனைவி எப்படி தெரியுமா வாழணும்னு சொல்லி எங்களுடைய இன்றைய பாடல்ல சொன்னாங்க சார். வாலிப கவிஞர் வாலி கொடுத்தாரு சார் இந்த காலத்துல. அப்படி ஸ்ருதியோட லயம் போல வாழணும்னு சொல்லி கொடுத்தது இந்த கால பாட்டு நடுவர் அவர்களே. நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, இன்னைக்கு இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கிற பாட்டே நாங்க பாடல, அந்த காலத்து பாட்டு தான் நாங்க பாடணும்னு நீங்க சொன்னீங்க.